இன்றைய இறைவார்த்தை.
உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். இறைவாக்கினர் எசாயா புத்தகம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு இருபத்தி இரண்டாவது இறை திருவசனம். உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். இறைவாக்கினர் எசாயா புத்தகம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு இருபத்தி இரண்டாவது இறை திருவசனம்.